தற்போது எதிர்க்கட்சியாக செயல்பட முடிவு செய்துள்ளனர். இது குறித்து கூடுதல் தகவல்கள்.
மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது ஒரு அமைச்சருக்குண்டான அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. ஒரு கேபினட் மினிஸ்டருக்கு என்ன பவர் இருக்குதோ அந்த அளவுக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கும் அதிகாரம் உண்டு. அந்த இடத்தை நிரப்பப்போவது யார் என்கிற கேள்வி எழுந்திருந்தது. அந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்தியா கூட்டணியில் எதிர்க்கட்சி வரிசையில் அமரக்கூடிய காங்கிரஸ் கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சியின் எதிர்க்கட்சி காங்கிரஸ் கட்சியிலிருந்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்றால் பத்து சதவீத தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அந்த கட்சி தனித்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். கூட்டணியாக வெற்றி பெற்றிருந்தால் கூட எதிர்க்கட்சி அந்தஸ்து வழங்கப்படாது. ஆனால் பத்து சதவீதம் வெற்றி என்பது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நாற்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. இதனால் எதிர்க்கட்சி இல்லாமலேயே இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான மக்களவை செயல்பட்டது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரதமராக இருந்த மோடி ஒரு விஷயத்தை சொல்கிறார். நாடாளுமன்ற அந்த ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சி என்பது மிகவும் முக்கியமானது, அது எத்தனை எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட பரவாயில்லை என்கிற ஒரு வார்த்தை சொல்கிறார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த மக்கள் மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக ஒருவரை தேர்ந்தெடுக்கலாம் என்று முடிவு செய்யப்படுகிறது. அப்பொழுது காங்கிரஸ் அந்த தேர்தலில் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. ஐம்பத்தி ஐந்து தொகுதிகள் இருந்தால்தான் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைக்கும். ஆனால் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அப்பொழுது ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோரின் பெயர்கள் உச்சரிக்கப்பட்டன. ஆனால் பிரதமர் மோடியின் தயவால் அந்த பதவி கிடைப்பதால் அது வேண்டாம் என ராகுல் மறுத்ததாக கூறப்பட்டது. அந்த நிலையில் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனாலும் கூட அவருக்கு அந்த கேபினட் மினிஸ்டருக்கான அந்தஸ்து வழங்கப்படவில்லை, அந்த சலுகையெல்லாம் கொடுக்கப்படவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற பெயரில் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி செயல்பட்டு இருந்தார். இப்போ தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் தனித்து வெற்றி பெற்றிருக்கிறது, எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்கிறது. இந்த எதிர்க்கட்சி தலைவராக அமர வேண்டியவர் ராகுல் காந்தி தான் அப்படின்னு வெற்றி பெற்ற எம்பிக்கள் தனது வலைதள பகுதி பக்கங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் மா விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், நான் தலைவர் ராகுல் காந்தியின் பெயரை சொல்லித்தான் வாக்கு சேகரித்தேன், எனது வெற்றி அவருக்கானது, எனவே எதிர்க்கட்சி தலைவராக அவர் பொறுப்பேற்றால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஜனநாயகமான கட்சி என்கிற வார்த்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இதே போல் பல்வேறு தொகுதிகளில் பல்வேறு மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களும் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதனை அடுத்து எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்தியா கூட்டணியுமே கூட அதைத்தான் விரும்புகிறது என்று சொல்கிறார்கள். நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் கூட எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி செயல்பட வேண்டும் என்கிற வாதங்கள்லாம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி மற்றும் காங்கிரஸ் தலைமையும் அதைத்தான் விரும்புவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே வரக்கூடிய மக்களவையில் leader of parliament, opposition parliament என்கிற அந்த பொறுப்பை, எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை ராகுல் காந்தி வகிக்க இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
விரைவில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பதவியேற்க உள்ள நிலையில் இந்தியா கூட்டணி தலைமையில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சியில் செயல்பட உள்ள நிலையில் எதிர்க்கட்சியின் குறித்த முக்கியத்துவம் குறித்து தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி அன்சர்.